கேட்ட கேள்விக்கு பதில் நிகழ்ச்சிக்கு உங்களுடைய அன்பனை வரவேற்கிற நண்பர்களே, வாங்க இந்த வாரம் நம்ம நண்பர்கள் கேட்டுக்கிற கேள்விகள் எல்லாத்துக்குமே பதில்களை சொல்லிடலாம். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி cinema பற்றின கேள்விகள் எது இருந்துச்சு அப்படின்னா அதை மறக்காம இப்போயே நம்ம ட்ரீம் சினிமாவுடைய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. ஸோ அந்த கேள்விகளுக்கான பதில் ஒவ்வொரு சண்டேவும் இந்த மாதிரி வீடியோவாக நம்ம சேனலில் வந்துடும். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு இப்போவே நம்ம ட்ரீம் cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முதல் கேள்வி, ஆகா முதல் கேள்வியே அரசியல் கேள்வியா வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல்ல அரசியல் கேள்விலாம் கேட்டிருக்காங்க. மதுரையிலேருந்து ராம்ராஜ் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. வணக்கம் நண்பா, விஜய் அரசியலுக்கு வந்த அப்புறம் எவ்வளவு பிரச்சனை இருக்கு வருதுன்னு நம்ம பாக்குறோம். இது போக ajith ரசிகர்கள் விஜய்க்கு எதிரானவங்க, விஜய்க்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு ஒரு சில பேர் விமர்சனம் வைக்கிறாங்க. ஆனா நானும் ஒரு ajith ரசிகன் தான், ஆனால் தல ரசிகன், தளபதி தொண்டன், இப்படிதானே ரசிகர்கள் இருக்கணும். நான் பார்த்த வகையில நிறைய பேர் இப்படிதான் சொல்றாங்க, ஒரு சில பேர் தான் வேற மாதிரி சொல்றாங்க. இப்படி இருக்கும்போது ஏன் இந்த மாதிரிலாம் விமர்சனம் செய்யறாங்க? ரெண்டு ரசிகர்களுக்கு இடையில சண்டையும் வர வைக்கிறாங்க, ஏன்? உங்க ஒப்பீனியன் என்ன நண்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. இந்த ரிப்போர்ட்டர் சவுக்கு சங்கர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு இப்ப ரீசெண்டா. அதை நிறைய பேர் கூட ட்ரோல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. This is a politics Malathi அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. அதே தாங்க, this is a politics. So ரெண்டு ரசிகர்களுக்கு இடையில சண்டை வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்குலாம் இப்ப கிடையாது. முன்ன இருந்த மாதிரி சண்டையெல்லாம் இப்ப ரெண்டு பேர்த்துக்குமே கிடையாது. ஒரு சில பேர், ஒரு 100ல 10 பேர் தான் பாத்தீங்கன்னா சண்டை போட்டுக்கிறாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்ப நல்லா மெச்சூர்ட் ஆயிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு சில அரசியல்வாதிகள் பார்த்தீங்கன்னா அவங்களோட அரசியலுக்காக இந்த ரெண்டு பேர்த்துக்கு இடையில சண்டைகள்லாம் மூட்டி விடுறாங்க. அது யாரு என்ன ஏதுங்கிறது அரசியலை ஃபாலோ பண்றவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த மாதிரி பண்றது ரொம்ப ரொம்ப கீழ்த்தனமான விஷயங்க. ஏன்னா ரெண்டு ரசிகர்களுமே சண்டை போடாம தான் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில சண்டையை போட்டு வச்சுட்டு ஓட்டை பிரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க. இதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாதுங்க. இது is a politics. So இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் ரெண்டாவது கேள்வி காரைக்குடியில இருந்து சுந்தர் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. karuppu படம் ஏப்ரல்ல ரிலீஸ்னு சொன்னீங்க, ஏப்ரல் 10 மேபி வரலாம்னு சொன்னீங்க. ஸோ ஏன் மூவி டீம் இன்னும் அஃபிஷியலா சொல்லாம இருக்காங்க, எப்போ சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் ஏப்ரல் 10 படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். ஏன் இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாம இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இப்போ லேட்டஸ்டா வந்திருக்கிற அப்டேட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் மார்ச் 19 படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். ஆனா மார்ச் 19 நிறைய பேன் இண்டியா படங்கள் வருது. ஸோ அதனால மார்ச் 19 இருந்து ஏப்ரல் 10க்கு படத்தை தள்ளி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ லேட்டஸ்டா வந்திருக்கிற நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆக்டர் ராம் சரணுடைய பெட்டி படமும் நானியுடைய பாரடைஸ் படம் இந்த ரெண்டுமே வந்து பார்த்தோன்னா போஸ்ட்போன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்காமா. ஸோ அதனால ரெண்டு போஸ்ட்போன் ஆச்சு அப்படின்னா அப்ப படத்தை மார்ச் 19 ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிருக்காங்களாமா. ஸோ அதனாலதான் மூவி டீம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாம வெயிட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இது ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்துடைய ஓடிடி டீல் வந்து இன்னும் முடிஞ்ச மாதிரி தெரியல. ஆரம்பத்தில் நம்ம சொல்லியிருந்தோம் நெட்ஃபிளிக்ஸ் தான் ஓடிடி டீல வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். ஆனா மூவி டீம் பாத்தீங்கன்னா இன்னுமே அதை கன்ஃபார்ம் பண்ணாம தானே இருக்காங்க. ஸோ அதனால அதுவுமே ஒரு காரணமாக தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ சீக்கிரமா அதை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.
அண்ட் அடுத்து மூணாவது கேள்வி மலேசியால இருந்து காதர் அப்படிங்கிற கேட்டிருக்காரு. ஜனநாயகன் படத்தோட ஜட்ஜ்மெண்ட் சொல்லாம தள்ளி வச்சிருக்காங்க, அப்போ எப்ப ஜட்ஜ்மெண்ட் வரும் சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. ஸோ ஜனநாயகன் படத்துடைய தீர்ப்பு வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி 27 சொல்றோம் அப்படிங்கிற மாதிரி அபிஷியலா பாத்தீங்கன்னா லிஸ்ட் பண்ணிருக்காங்க. ஸோ ஜனவரி 27ஆம் தேதி காலையில 10:30 மணிக்கு பாத்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது வரப்போகுது. ஸோ தீர்ப்பு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு தாங்க வரப்போகுது. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா ஜனநாயகன் படத்துக்கு யூஎஸ் சர்டிபிகேட் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்றது, அப்படி இல்லைன்னா படத்தை ரிவிஷன் கமிட்டிக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொல்றது. இந்த ரெண்டுத்துல ஏதோ ஒரு தீர்ப்பு தான் வரப்போகுது. ஒருவேளை மூவி டைமுக்கு சாதகமா தீர்ப்பு வருது அப்படிங்கிற பட்சத்துல அப்ப ஜனவரி 30 அல்லது பிப்ரவரி 6 படம் ரிலீஸ் ஆயிரும். ஸோ என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் அடுத்து நாலாவது கேள்வி ஊட்டியில இருந்து ராகினி அப்படிங்கிற கேட்டிருக்காங்க. சியான் விக்ரமுடைய அடுத்த படம் என்னதான் ஆச்சு சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சியான் விக்ரமுடைய அடுத்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா chiyaan 63 தானே. ஸோ அந்த ப்ராஜெக்டை பத்தி இப்போ ரீசெண்டா தான் நம்ம சொல்லியிருந்தோம். அந்த படத்தோடைய ஷூட்டிங் வந்து பிப்ரவரி மந்த்ல இருந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இப்ப குடியரசு தினத்துக்கு ஜனவரி 26 இந்த படத்துல இருந்து ஒரு ஃபர்ஸ்ட் போஸ்டர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். ஸோ பிப்ரவரி மந்த்ல இருந்து இந்த chiyaan 63 படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அண்ட் அடுத்த அஞ்சாவது கேள்வி தர்மபுரில இருந்து பாக்கியராஜ் அப்படிங்கிறத கேட்டிருக்காரு. What happen suriya 47 அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. ஸோ suriya 47 படத்தை பொறுத்த வரைக்கும் படத்தோட ஷூட்டிங் கொச்சியில போயிட்டு இருக்குங்க. ஸோ கேரளால நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா இந்த படத்தோட ஷூட்டிங் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. படத்துடைய ஏகப்பட்ட போர்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கேரளால தாங்க ஷூட் பண்ண போறாங்க. ஸோ அதனால இப்போதைக்கு பார்த்தோன்னா படத்தோட ஷூட்டிங் வந்து போய்கிட்டு தான் இருக்கு. அந்த படத்தோட ரிலீஸை பொறுத்த வரைக்கும் இப்ப ரீசெண்டா நம்ம சொல்லியிருந்தோம் இந்த வருஷம் ரிலீஸ் ஆகான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி தான். அதுக்கு பதிலாக 2027 பொங்கலுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் கடைசி கேள்வி ராமநாதபுரத்துல இருந்து பாஸ்கர் அப்படிங்கிறத கேட்டிருக்காருங்க. டிமாண்டி காலனி 3 ஷூட் முடிஞ்சுன்னு சொன்னீங்க, மூவி சம்மர் ரிலீஸ்னு சொல்லிட்டாங்க, எப்ப ரிலீஸ் ஆக சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. ஸோ டிமாண்டி காலனி 3 படத்தை பொறுத்த வரைக்கும் சம்மருக்கு தான் ரிலீஸ் ஆக போகுது. எனக்கு தெரிஞ்சு மேபி பார்த்தீங்கன்னா மே மந்த் ரிலீஸ் ஆயிருக்க வாய்ப்பு இருக்குங்க. மே மிட் அல்லது மே எண்டுல ரிலீஸ் ஆயிருக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வருது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அவ்வளோதான் இந்த வாரம் நம்மள்ட்ட கேட்கப்பட்ட கேள்விகள். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி cinema கேள்விகள் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா அதை மறக்காம இப்பவே நம்ம ட்ரீம் சினிமாவுடைய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. ஸோ அந்த கேள்விகளுக்கான பதில் ஒவ்வொரு சண்டேவும் இந்த மாதிரி வீடியோவா நம்ம சேனல் வந்துடும். ஸோ அதை மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு இப்போ நம்ம ட்ரீம் cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மற்றும் சூப்பரான ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.